வாரத்தில் ஒரு நாள் நம்ம வீடுகளில் மட்டன் சிக்கன் ஏதாவது ஒன்று எடுப்போம். அந்த மாதிரி எடுக்கும்போது மட்டன் எடுத்தீங்க அப்படின்னா இதே போல் ஒரு பக்குவத்தில் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே அருமையாக இருக்கும். கொஞ்சமாக இருந்தாலும் மட்டன் நிறைய பேர் சாப்பிட்ற அளவுக்கு கிரேவி நல்லா திக்காக எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. Welcome to salha's kitchen. இப்போ நம்ம செய்கிறதுக்காக குக்கர் ஒன்று அடுப்பில் வச்சு 2 ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கிட்டேன். அது கூடவே நெய்யும் 2 ஸ்பூன் சேர்த்துக்கிட்டேன். நீங்கள் முழுசாக ஆயிலில் செய்கிறதுனால ஓகே தான். பட்டை, கிராம்பு, ஏலக்காய், கல்பாசி ஒரு துண்டு, நல்லா 2லேருந்து 3 கைப்பிடி அளவு பெரிய வெங்காயம் அல்லது சின்ன வெங்காயம். இப்போ கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்கக்கூடிய மட்டனையும் சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு, 1/4 டீஸ்பூன் அளவு மஞ்சள் தூள் சேர்த்துட்டு அடுப்பை நல்லா மீடியமான ஹீட்டில் வச்சு இந்த மாதிரி கலந்து விட்டுட்டே இருங்க. இந்த மாதிரி மட்டன் சிக்கன் எது செஞ்சாலும் சரி, அதை மட்டன் சிக்கனில் இருந்து வரக்கூடிய தண்ணி வந்து நல்லா வற்றி வர்ற வரைக்கும் நம்ம இந்த மாதிரி கலந்து விட்டுட்டே இருக்கணும் ஆயிலில் போட்டு. அப்போ தான் டேஸ்ட் நமக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ இது கூடவே 2 தக்காளியை நல்லா கட் பண்ணிவிட்டு சேர்த்துருக்கேன். இப்போ இதையும் சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுக்கலாம். உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. நான் வந்து ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிட்டேன். குழம்பு மிளகாய்த்தூள் சேர்க்கலை, தனி மிளகாய்த்தூள். அதையும் சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ அதுக்கு தேவையான அளவு தண்ணி நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். நான் ரொம்ப தண்ணியாலாம் வைக்கலை, அதனால் ஓரளவுக்கு நமக்கு மட்டன் வேகிற அளவு, மட்டன் வந்து மூழ்கிற அளவு தண்ணி ஊற்றுனோம்னா போதும். குக்கரை மூடிட்டு சரியாக ஒரு 3 விசில் மட்டும் விட்டுறேன். அதுக்கு இடையில நான் வந்து பாதி தேங்காவை இந்த மாதிரி அரைச்சி வச்சுருக்கேன். அதே தேங்காய் அரைச்ச மிக்சி ஜாரில் தேங்காவை மாற்றிட்டு இப்போ அதுக்கு தேவையான மசாலா ரெடி பண்ணிக்கலாம். நல்லா ஒரு கைப்பிடி அளவு பூண்டு, மிளகு வந்து 1 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. ஜீரகமும் 1 டேபிள் ஸ்பூன். நம்ம செய்யக்கூடிய இந்த கிரேவிக்கு கண்டிப்பாக இந்த 3 பொருள் ரொம்பவே முக்கியம். தண்ணி எதுவும் சேர்க்காம அந்த தேங்காய் தண்ணிலே நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. நல்லா நைஸாக இருக்கணும். இப்போ குக்கர் விசில் நல்லா அடங்கிருச்சு, நல்லா ஆயில் பிரிஞ்சு வந்துருச்சு. மட்டனும் நமக்கு நல்லாவே வெந்து வந்துருச்சு. மட்டன் வேகலை அப்படின்னா பார்த்துக்கோங்க. இப்போ அரைச்சி வச்சுருக்கக்கூடிய தேங்காவை சேர்த்துட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்க பூண்டு, மிளகு, அது கூடவே ஜீரகம் சேர்த்தோம்ல, அதையும் நல்லா இது கூட சேர்த்துட்டு தேவையான அளவு தண்ணி மிக்சி ஜாரை அலசிட்டு நான் சேர்த்துக்கிறேன். இப்போ நம்ம அடுத்ததாக சேர்க்கக்கூடியது தனியாத்தூள். தனியாத்தூள் அப்படின்னா கறிக்குழம்பு, மீன் குழம்பு, சாம்பார், புளிக்குழம்பு எல்லாத்துக்குமே சேர்த்துக்கிற மாதிரி நான் ஒரு மசாலா அரைச்சி வச்சுருக்கேன். அந்த மசாலா வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்துட்டு நல்லா கொதித்ததுக்கப்புறம் பிஞ்சாக இருக்கக்கூடிய கத்திரிக்காய் அல்லது உருளைக்கிழங்கு நீங்கள் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். நான் ஒரு உருளைக்கிழங்கு அது கூடவே கொஞ்சமாக கத்திரிக்காயும் சேர்த்துட்டு குக்கரை நல்லா விசில் மூடாமல் இந்த மாதிரி ஓப்பன் பண்ணி நல்லா வேக விட்டுருங்க. பார்க்கும்போது உங்களுக்கு இப்படி இருக்கும். ஆயில் பிரிஞ்சு வரும்போது ரொம்பவே சூப்பராக இருக்கும். குழம்பு பார்க்கவும் ஆசையாக இருக்கும். இப்போ லாஸ்ட்டாக நல்லா கத்திரிக்காயும் வெந்துருச்சு. நல்லா கொதிச்சதுக்கப்புறம் கொஞ்சமாக மல்லி இலைகளை சேர்த்துட்டு கலந்து விட்டுட்டு மூடியை போட்டு மூடி ஒரு 15 நிமிஷத்துக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணுங்கள். இந்த மாதிரி ஓப்பன் பண்ணும்போது அந்த கிரேவி நல்லா திக்காகி அப்படியே நல்லா கெட்டி ஆயிடுச்சு பார்த்தீங்களா?
ஆயில் பிரிஞ்சு சூப்பரான ஒரு டேஸ்ட்டில் இருக்குங்க. எப்பவும் சுட சுட சாப்பிட்றத விட இந்த மாதிரி கொஞ்சம் நேரம் வச்சுருந்து சாப்பிடுங்க, ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். மட்டன் எடுத்தால் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.